மக்களே, சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொள்வது எப்படி என தெரியுமா? நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் புலிகேசி மன்னர் நேற்று அதை லைவில் செய்து காட்டியிருக்கிறார். ஸ்டாலின் சார், கொஞ்சம் செஞ்சு காட்டுங்க.
பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாக நடக்கிற மாநிலங்களா ஒன்றிய அரசோட புள்ளி விவரங்களை சொல்லுது? எந்த மாநிலம் என்று? உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம்.
பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகம் எங்கு நடக்கிறது என்பதை ஸ்டாலின் பேசியிருக்கிறார். இதுல என்னப்பா சூனியம்னு கேட்கிறீங்களா? இது என்ன கருணாநிதி காலமா? மேடையில வாய்க்கு வந்ததை பேசிட்டு போக கம்ப்யூட்டர் காலம். தேசிய அளவில் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்ற வழக்குகள்ல 32% வழக்குகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதிக குற்றங்கள் நடப்பதாக சொல்கிறாரே உத்தரப்பிரதேசம், அந்த மாநிலத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக நடைபெறும் குற்றங்களில் 65% வழக்குகளில் தண்டனை பெற்றுத் தரப்படுகிறது. அதாவது 100 குற்றங்கள் நடந்தால் அதில் 65 குற்றங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. ராஜஸ்தானில் 100க்கு 61 குற்றங்களுக்கு தண்டனை பெற்றுத் தரப்படுகிறது. ஆனால் நம்ம ஸ்டாலின் சார் ஆட்சி பண்ற தமிழ்நாட்டுல வெறும் 12% குற்றங்களுக்குத்தான் தண்டனை பெற்றுத் தரப்படுகிறது. அதாவது 100 குற்றங்கள் நடந்தா அதுல 12 பேர் தான் தண்டனை பெறுறாங்க. மீதி 88 வழக்குகள்ல குற்றவாளிகள் சுதந்திரமா இருக்காங்க. குற்றங்களுக்கு முறையா தண்டனை வாங்கி கொடுக்காம பட்டியல் சமூக மக்களை ரொம்பவே கேவலமா நடத்துற அரசாங்கம் இந்த மாடல் அரசாங்கம். குற்றங்கள் நடக்கிறத விட குற்றவாளிகளை தப்ப விடுற அரசாங்கம் எவ்வளவு கேடு கெட்ட அரசாங்கம்னு யோசிச்சு பாருங்க. இந்தியாவிலேயே 6 மாநிலங்கள்ல தான் பட்டியல் சமூக சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுற கொடுமைகள் நடக்குது. அதுல தமிழ்நாடும் ஒரு மாநிலம். இப்படி கேடுகட்ட ஆட்சி நடத்துற ஸ்டாலின் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக வட மாநிலங்கள்ல குற்றங்கள் நடப்பது போல பேசுவது வானத்தை பார்த்து உமிழ்வதை போலத்தானே இருக்கிறது. இதுதான் சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொள்வது. இதில் கொடுமை என்னவென்றால், ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழகத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக தொடங்கி இருக்கிறது. அதை கூட்டணியில் இருக்கும் ஒருவரும் கண்டித்து பேசுவதில்லை. காங்கிரசுக்கு ஆட்சியிலும் கொள்ளையடிப்பதிலும் பங்கு வேண்டும். கம்யூனிஸ்டுகளுக்கு வங்கிக் கணக்கில் காசு வேண்டும். விசிகவிற்கு சுதந்திரமாக கட்ட பஞ்சாயத்து செய்ய வேண்டும். வைகோவிற்கு தன் மகனுக்கும் தனக்கும் பதவி வேண்டும். திமுகவிற்கு இந்த சுயநலவாதிகளின் உதவியோடு ஆட்சியை பிடிக்க வேண்டும், கொள்ளையடிக்க வேண்டும். இவர்கள் சதா சர்வகாலம் அங்கே பார் இங்கே பார் என பேசிக்கொண்டே தமிழகத்தில் நடக்கும் கொடுமைகளை பற்றி பேச மாட்டார்கள். சொந்த வீடு பற்றி எரியும் போது அடுத்த வீட்டு அடுப்படியில் அடுப்பெறிவதை பார்த்து குதிக்கும் கூட்டம் இது. இவர்களை விரட்டவில்லை என்றால் நாளை தமிழகம் அனைத்து குற்றங்களிலும் முதலிடத்திற்கு வந்துவிடும். காரணம், குற்றவாளிகளின் கூடாரமே திமுக தான்.